திருச்சிற்றம்பலம். கேவல சகல சுத்தம். தன்னை அறிசுத்தன் தற்கேவலன் தானும் பின்னமுறநின்ற பேத சகலனும் மன்னிய சத்த சத்து சதசத்துடன் துண்ணுவர் தத்தம் தொழில் அளவாகவே. தானே தனக்குப் பகைவனும் நட்டானும் தானே தனக்கு மறுமையும் இம்மையும் தானே தான் செய்த வினைப்பயன் துய்ப்பானும் தானே தனக்குத் தலைவனும் ஆமே. ஆமுயிர் கேவலம் மாமாயை இன்னிடைந்தாமுயிர் மாயை எரிப்ப அறிவுற்று காமியம் மாயேயமும் கலாவா நிற்ப தாமுறு பாசம் சகலத்ததாகுமே. சகல அவத்தையில் சார்ந்தோர் சகலர் புகலும் மலம் மூவகையும் புணர்ந்தோர் நிகரில் மலரோன் மால் நீடுவல் தேவர்கள் நிகழ்நரர் கீடம் அந்தமும் ஆகுமே. தாவிய மாயையில் தங்கும் பிரளயர் மேவிய மற்றது உடம்பாய் மிக்குளர் ஓவலில் கண்மத்தர் ஒன்றிய சீகண்டர் ஆவய 108 உருத்திரராகுமே. ஆகின்ற கேவலத்தாணவத்தானவர் ஆகின்ற வித்தேசராமனந்தாதியர் ஆகின்ற எண்மர் எழுகோடி மந்திரர் ஆகின்ற ஈசர் அநேகரும் ஆமே. ஆமவரில் சிவனாரொருள் பெற்றுளோர் போம்மலந்தன்னால் புகழ்விந்து நாதம் விட்டு ஓமயமாகி ஒடுங்கலின் நின்மலம் தோமரு சுத்த அவத்தை தொழிலே.
ஓரிருள் மூவகை நால்வகையும் உள தேரில் இவை கேவல மாயை சேரிச்சை சாரியல் ஆயவை தாமே தணப்பவை வாரிவைத் தீசன் மலமறுத்தானே. பொய்யான போதாந்தம் ஆறாறும் விட்டகன்று எய்யாமை நீங்கவே எய்யவன் தானாகி மெய்யாம் சராசர மாய்வெளி தனுள்புக்கு எய்தாமல் எய்தும் சுத்தாவத்தை என்பதே. அநாதி பசுவியாத்தி யாகும் இவனை அநாதியில் வந்த மலமைந்தாலாட்டி அநாதியில் கேவலம் அச்சகலத்திட்டு அநாதி பிறப்பறச் சுத்தத்துள்ளாகுமே. அந்தரஞ்சுத்தாவத்தை கேவலத்தாறு தந்தோர்தம் சுத்த கேவலத்தற்ற தற்பரத்து இன்பால் துரியத்திடை அறிவுற தன்பால் தனையறி தத்துவந்தானே. ஐயைந்து ஒடுங்கும் அவ்வான்மாவில் ஆன்மாவும் மெய்கண்டு சுத்த அவத்தையில் வீடாகும் துய்ய அவ்வித்தை முதல் மூன்றும் தொல் சத்தி ஐயை சிவம் சித்தியாம் தோற்றமவ்வாறே. ஐயைந்தும் ஆன்மாவில் ஆறோடு அடங்கிடும் மெய்கண்ட மேல் மூன்றும் மேவும் மெய்யோகத்தில் கைகண்ட சத்தி சிவபரத்தே காண எய்யும்படி அடங்கும் நாலேழ் எய்தியே. ஆணவத்தாரொன்று அறியாத கேவலர் பேணிய மாயை பிரளயாகலர்க்காகும் காணும் உருவினர் காணாமை காண்பவே பூணும் சகலர் முப்பாசமும் புக்கோர்க்கே. ஆணவமாகும் விஞ்ஞானகலருக்கு பேணிய கண்மம் பிரளயாகலருக்கே. ஆணவம் கண்மம் மாயை மூன்றுமே காணும் சகலர்க்குக் காட்டும் மலங்களே.
கேவலம் தன்னில் கிளர்ந்த விஞ்ஞாகலர் கேவலம் தன்னில் கிளர்விந்து சத்தியால் ஆவையில் கேவலத்து அச்சகலத்தையும் மேவிய மந்திர மாமாயை மெய்ம்மையே. மாயையின் மன்னும் பிரளயாகலர் வந்து மாயையும் தோன்றா வகைநிற்க ஆணவம் மாயை சகலத்துக் காமிய மாமாயை ஏயமன் 108 உருத்திரரென்பவே. மும்மலம் கூடி முயங்கி மயங்குவோர் அம்மைச் சகலத்தர் தேவர் அசுரர் நரர் மெய்ம்மையில் வேதா விரிமால் கீடாந்தத்தின் அம்முறை யோனிபுக்கார்க்கும் சகலரே. சுத்த அவத்தையில் தோய்ந்தவர் மும்மலச் சத்து அசத்தோட தனித்தலைப் பாசமாம் மத்த இருள் சிவ ஞானகதிராலே தொத்தற விட்டிடச் சுத்தராவார்களே. தற்கேவலம் முத்தி தானே தனிமையாம் பிற்பால் சகலம் கலாதிப் பிரிவதாம் சொற்பால் புரி சுத்த கேவலம் சாக்கிரம் தற்பாற் புரிவது தற்சுத்தமாமே. அறிவின்றி அமூர்தன் அராகாதி சேரான் குறி ஒன்றிலானித்தன் கூடான் கலாதி செறியும் செயலிலான் தினக்கற்றலில்லோன் கிரியன் மலவியாபி கேவலத்தானே. விந்துவும் மாயையும் மேவும் கிரியையும் சந்ததம் ஞான பறையும் தனுச்சத்தி விந்துவின் மெய்ஞானம் மேவும் பிரளயர் வந்த சகலர் சுத்தான்மாக்கள் வையத்தே. கேவலம் ஆதியில் பேதம் கிளக்குறில் கேவலம் மூன்றும் கிளரும் சகலத்துள் ஆவையின் மூன்றும் அதிசுத்தம் மூன்றுமா ஓவல் இல்லா ஒன்பான் உற்றுணர்வோர்க்கே.
கேவலத்தில் கேவலம் அதியதீதம் கேவலத்தில் சகலங்கள் வயந்தவம் கேவலத்தில் சுத்தம் கேடில் விஞ்ஞாகல ராவையின் நாதன் அருள்மூர்த்திதானே. சகலத்தில் கேவலம் சாக்கிர அதீதம் சகல சகலமே சாக்கிர சாக்கிரம் சகலத்தின் சுத்தமே தற்பராவத்தை சகலத்தில் இம்மூன்று தன்மையும் மாமே. சுத்தத்தில் சுத்தமே தொல்சிவம் ஆகுதல் சுத்தத்தில் கேவலம் தொல் உபசாந்தமாம் சுத்த சகலம் துரிய விலாசமாம் சுத்தத்தில் இம்மூன்றும் சொல்லலுமாமே. சாக்கிர சாக்கிரம் தன்னில் கனவொடும் சாக்கிரம் தன்னில் சுழுத்தி துரியமே சாக்கிர அதீதம் தனில் சுகானந்தமே ஆக்கும் மறையாதி ஐம்மல வாசமே. சாக்கிர அதீதத்தில் தானரும் ஆணவம் சாக்கிர அதீதம் பராவத்தை தங்காது ஆக்கு பரோபாதியாம் உபசாந்தத்தை நோக்கு மலம் குண நோக்குதல்லாகுமோ. பெத்தமும் முத்தியும் பேணும் துரியமும் சுத்த அதீதமும் தோன்றாமல் தான் உண்ணும் அத்தன் அருளென்று அருளாலறிந்தபின் சித்தமும் இல்லை செயலில்லைதானே. எய்திய பெத்தமும் முத்தியும் என்பன எய்தும் அரன் அருளே விளையாட்டொடு எய்திடு உயிர் சுத்தத்திடும் நெறி என்னவே எய்தும் உயிர் இறை பாலறிவாமே. ஐம்மலத்தாரும் மதித்த சகலத்தர் ஐம்மலத்தாரும் மறுவினை பாசத்தர் ஐம்மலத்தார் சொர்க்க நரகம் ஆள்பவர் ஐம்மலத்தார் அரணார்க்கறிவோரே.
கருவில் அதீதம் கலப்பிக்கும் மாயை அரிய துரிய மதில் உண்ணும் ஆசையாம் உரிய சுழுத்தி முதலெட்டும் சூக்கத்து அரிய கனா தூலம் அன்னனவாமே. ஆணவமாகும் அதீதமேல் மாயையாம் பூணும் துரியம் சுழுத்தி பொய்க்காமியம் பேணும் கனவும் மாயேயம் திரோதாயி காணும் நனவில் மலக்கலப்பாகுமே. அரண்முதலாக அறிவோன் அதீதத்தர் அரண்முதலாம் மாயை தங்கிச் சுழுத்தி கருமம் உணர்ந்து மாயேயங் கைக்கொண்டோர் அருளும் மறைவார் சகலத்துற்றாரே. உருவுற்றுப் போகமே போக்கிய துற்று மருவுற்றுப் பூதம் அனாதியான் மன்னி வரும் அச்செயல் பற்றிச் சத்தாதி வைகி கருவுற்றிடும் சீவன் காணும் சகலத்தே. இருவினை ஒத்திட இன்னருட்சத்தி மறுவிட ஞானத்தில் ஆதரம் மன்னி குருவினை கொண்டு அருட்சத்தி முன்கூட்டி பெருமலம் நீங்கி பிறவாமை சுத்தமே. ஆறாறும் ஆறதின் ஐயைந்து அவத்தையொடு ஈராமதீதத் துரியத்து இவனெய்த பேராகும் ஐவரும் போம் பிரகாசத்தின் ஈரார் பரசிவம் மாதேயம் ஆகுமே. தன்னை அறியாது உடலை முன் தானென்றான் தன்னை முன் கண்டான் துரியம் தனைக் கண்டான் உண்ணும் துரியமும் ஈசனோடொன்றாக்கால் பின்னையும் வந்து பிறந்திடும் தானே. சாக்கிரம் தன்னில் அதீதம் தலைப்படில் ஆக்கிய அந்த வைந்தவமால் நந்த நோக்கும் பிறப்பரும் நோன்முத்தி சித்தியாம் வாக்கும் மனவும் மறுவல் செய்யாவே.
அப்பும் அனலும் அகலத்துளே வரும் அப்பும் அனலும் அகலத்துளே வாரா அப்பும் அனலும் அகலத்துளே ஏதென்னில் அப்பும் அனலும் கலந்ததவ்வாறே. அருநான்கு அசுத்தம் அதிசுத்தா சுத்தம் உறும் ஏழும் மாயையுடன் ஐந்தே சுத்தம் பெறுமாறு இவை மூன்றும் கண்டத்தால் பேதித்து உறும் மாயை மாமாயை ஆன்மாவினோடே. மாயை கைத்தாயாக மாமாயை ஈன்றிட ஆய பரசிவன் தந்தையாய் நிற்கவே ஏயும் உயிர்க்கேவல சகலத்து எய்தி ஆய்தரு சுத்தமும் தான் வந்தடையுமே.